േറി വിളയാ എറി വിളയാ ഈശരുടെ ഞാന മൊഴി പേശും മുഖം ഒന്നേ എരുമയേറി വിളയാകം ഒന്നേ ഈശരുടൻ ഞാന മൊഴി പേശും മുഖം ഒന്നേ குறுமடியார்கள் வினை தீர்த்தமுகம் ஒன்றே குறுமடியார்கள் வினை தீர்த்தமுகம் ஒன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே குறுமடியார்கள் வினை தீர்த்தமுகம் ஒன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரைவதைத்த முகம் ஒன்றே மாறுபடு சூரரைவதை தமுகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே மாறுபடு சூரரைவதைத் தமுகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே முகமான பொ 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 வேண்டும் ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானி ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானி